கொத்தாளத்தேவன் தான் வம்பிழுத்தான், அதை சமாதானப்படுத்துறதுக்காக இவர் பேசுனது தான், கமல் பேசுனது தான் அந்த விஷயம் அப்படின்ற மாதிரி வரும். அதாவது அந்த ஊர்ல இவருக்கு இருக்கிற ஒரு நிலத்துல தான் நல்ல தண்ணி வருது, அந்த நிலத்தை வந்து நல்லம நாயக்கர் கேட்குறாரு ஊர் மக்களுக்கு தண்ணி கொடுக்கணுன்றதுக்காக அப்படின்னும், அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கொத்தாளத்தேவன் சாதி வெறியில சொல்றான் அப்படின்னும், அதனால நாங்கள் உன்னை காப்பாத்துறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்றது கதையோட வேர்ஷனே அப்புறம் தான் தெரியும். கடைசியில் ஒரு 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 தகராறுல கேஸ் வரும்போது அந்த கேஸ்லேருந்து இதை தப்பிக்கிறதுக்கு கொத்தாளத்தேவர், ஐ மீன் நல்லவ நாயக்கர் தான் ஹெல்ப் பண்ணுறாருன்னு வரும். அப்புறம் இந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு இவர் வேற ஊருக்கு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி காட்சிகள் போகும். அந்த காட்சிகள் முடியும் போது என்ன ஆகும், இவங்க எங்கே தங்கியிருக்காங்கன்னு தேடி கொத்தாளத்தேவனோட ஆளுங்க வந்து அந்த பொண்ணை தூக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த தூக்கிட்டு போய் அந்த பொண்ணை இன்னொருத்தனுக்கு கட்டி வைக்கலாம்னு ட்ரை பண்ணுவாங்க. அவள் வந்து தூக்கு மாட்டி செத்துருவா. அவள் தூக்கு மாட்டி செத்துட்டா அப்படின்ன உடனே கமலுக்கு கோபம் அதிகமாகி கொத்தாளத்தேவன் ஆட்களையே விரட்ட இப்படி பெரிய கலவரம்லாம் ஆகி ஒரு நிறைய பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேஸ் எல்லாம் போகும். இப்படியாக போய் ஒரு வழியாக ஜெயிலில் சேர்ந்துருவாங்க. இப்போ.